Narpavi Yogi Ram Suratkumar. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். murugan valipadu, Murugan யுகம் அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து நிறைய பேர் பேசக்கூடிய விஷயமும், மக்களும் இன்னைக்கு வந்து முருகனை அதிகமா வழிபாட ஆரம்பிச்சிட்டாங்க. நிச்சயமா இந்த 2024 வந்து கிரக நிலைகள் படி செவ்வாயோட ஆதிக்கம் அதிகமா இருந்ததுனால எல்லாருமே முருகன் வழிபாட்டை ரொம்ப அதிக அளவுல எடுத்துட்டீங்க, ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஆனா 2025 சிவன் வழிபாடு தான் பண்ணுவீங்க, அதற்குண்டான மாற்றங்கள் இப்பவே ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறத எல்லாருமே புரிஞ்சுங்க. இருந்தாலும் எந்த தெய்வமா இருந்தாலும் நம்ம எப்படி வணங்குறோங்கிறது தான் முக்கியம். இந்த இடத்துல வந்து நமக்கு வந்து வீட்டுல வந்து என்ன கஷ்டம் இருந்தாலும் சரி, முருகன் வழிபாடு பண்றீங்க, வேல்மாறல் படிக்கிறீங்க, கந்த சஷ்டி கவசம் படிக்கிறீங்க, எல்லாம் ரொம்ப சிறப்பு. ஒரே ஒரு விளக்கு ஏத்துறது மேலும் உங்களோட வழிபாட்டுக்குண்டான பலன்களை துரிதமா ரொம்ப ஈஸியா அட்ராக்ட் பண்ணிட்டு வந்துருவீங்க. அதுக்கு ஒரு பிளேட்ல ஒரு சின்ன மண் தட்டுல துவரம் பருப்பு அல்லது துவரை போட்டு 2 தீபம் சிகப்பு திரி போட்டு தீபம் ஏற்றணும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் காலையில 6 to 7, மற்ற டைம் இதுல பண்ணக்கூடாது. அந்த டைம்ல வந்து நீங்க இந்த 6 to 7 இந்த விளக்கை நீங்க ஏற்றும் பொழுது நிச்சயமா உங்களுக்கு வந்து முருகன் வழிபாடு நீங்க எதுக்காக பண்றீங்களோ அந்த வழிபாட்டுக்கு உண்டான நல்ல விஷயத்தை ஈர்க்கிறதுக்கு உண்டான ஒரு நல்ல ஒரு வாய்ப்பா இருக்கும் இந்த துவரை தீப வழிபாடு. அப்ப இந்த துவர தீபத்தை போட்டுட்டு உங்களுக்கு நீங்க ரெகுலரா முருகனை எப்படி எல்லாம் கும்பிடுறீங்களோ அது மாதிரிலாம் கும்பிடுங்க. ஆனா காலையில டைம் அப்படிங்கிறது செவ்வாய்க்கிழமை காலையில 6 to 7 செவ்வாய் ஹோரையில பண்ணும் பொழுது மேலும் இந்த வழிபாட்டுக்கு உண்டான பலன்கள் ரொம்ப சீக்கிரமா துரிதமா உங்களுக்கு கிடைச்சிரும். அதனால நம்பிக்கையோட ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.